முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 2ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 16ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. இன்று தொழிலில் மேஷம். இன்று தொழிலில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு தடை தாமதங்கள் ஏற்படும். ரிஷபம், உங்கள் செல்வாக்கினாலும் பேச்சு திறமையாலும் இன்று உங்களுடைய திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். மிதுனம், இன்று உங்கள் முயற்சிகளுக்கும் மாற்றங்களுக்கும் தடை தாமதங்கள் ஏற்படும். கடகம், இன்று சமூக அந்தஸ்து கூடும், உங்கள் பேச்சிற்கு மதிப்பு உண்டாகும். சிம்மம், கடின முயற்சியால் இன்று லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். கன்னி, தொழிலில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள எந்த எல்லைக்கும் நீங்கள் செல்ல தயாராக இருப்பீர்கள். துலாம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற நண்பர்கள், வாழ்க்கை துணை அதிக ஆதாயமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். விருச்சிகம், தொழிலில் உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் வெற்றி பெற்று மகிழ்ச்சியை கொடுக்கும். தனுசு, உங்கள் பேச்சினால் மதிப்பு மரியாதை கூடுவதோடு உங்களுடைய செல்வாக்கும் உயரும். மகரம், சுய சிந்தனை அதிகரிக்கும். அதன் செயல்பாட்டினால் சில எதிர்ப்புகளும் வீண் விமர்சனங்களும் வரும். கும்பம், இன்று உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள் அல்லது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த காரியங்கள் எல்லாம் என்று செய்து வெற்றி பெறுவீர்கள். மீனம், இன்று கடின முயற்சியால் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாங்க. அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.